அண்ணாச்சியுடைய குடும்ப திருமண விழாவுக்கு மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி அவர்களுடைய ஆசியை நேரில் வழங்குவதற்காக அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களும், கடம்பூர் ராஜு அவர்களும், தச்சை ராஜா அவர்கள், பாப்புலர் முத்தையா அவர்கள், சுதா பரமசிவம் அவர்கள், சங்கரி அவர்கள் எல்லோரும் சேர்ந்து பங்கேற்று வருகிற போது அண்ணன் அவர்களுடைய அலுவலகத்தில் இருக்கக்கூடியவர்கள் அவரோடு சேர்ந்து இங்கே பங்கேற்று இங்கே நாங்கள் புறப்படுறோம்.
இல்ல, நேற்று அந்த நட- சந்திப்பு குடும்ப குறித்து பேசியிருக்கீங்களா எப்படி சார்?
இன்னொரு இன்னொரு திறமை அது எங்க எதிர்கட்சி தலைவர் தெளிவா பதில் சொல்லிட்டாரு. ஒரு நாள் ரெண்டு நாள் பரபரப்பு அது அது நீங்க அது கூடுதல் பரபரப்பு பண்ணாம இருந்தா எல்லாம் சரியாயிரும்.
இல்ல, அது ஒரு பின்னடைவு ஏற்படுத்துன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
ஒரே ஒரு நாள் பரபரப்பு, அவ்வளவுதான்.
இல்ல, அது ஒரு பின்னடைவு ஏற்படுத்துன்னு நினைக்கிறீங்களா எப்படி?
எந்த பின்னடைவும் ஆகாது. அதுதான் ஒரே ஒரு ஒரு நாள் பரபரப்பு அது. இது ஒன்று புதிதல்ல, இது என்று ஒன்று புதிதல்ல. இது ஒரு நாள் பரபரப்பு. இடம் மட்டும் அங்க பசும்பொன் ஐயாவுடைய புண்ணிய பூமியில நடந்ததுனால ஒரு நாள் பரபரப்பு, அவ்வளவுதான். ஒரு நாள் பரபரப்பு.
கூட்டணியில பாதிப்பு இருக்கா?
ஒரு பாதிப்பு இல்லை. வாங்க வாங்க.